அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். விவசாயம் செய்கிற நீங்கள் பாக்கியவான்கள். உங்களுடைய விவசாயத்தினால தான் இந்த உலகமே புசிக்கிறது. எல்லா உணவுகளும் சாப்பிட முடிகிறது. எல்லாவற்றுக்கும் காரணம் நீங்கள் அந்த நிலத்திலே உழுவதும் விதைப்பதையும் நோக்கமாய் கொண்டிருந்து செயல்படுகிறதுனால தான் இந்த உலகத்தில் எல்லா மனுக்குலங்களும் நன்றாய் சாப்பிட முடிகிறது. இன்றைய நாளின் வசனம் ஏசாயா 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். அவன் அதை மேலாக நிரவின பின்பு அதற்கேற்ற இடத்தில் உளுந்தை தெளித்து சீரகத்தை தூவி முதல் தரமான கோதுமையையும் வார்கோதுமையையும் தெரிந்து கொண்ட வார்கோதுமையையும் கம்பையும் விதைக்கிறான் அல்லவோ. ஆம், எப்படியா அதை நன்றாக அந்த நிலத்தை பண்படுத்தி நிரவின பின்பு அதுல எந்த விதைகளை போடலாம், தேவையான அந்த நிலத்துக்கு தகுந்தாற் போல உளுந்து, சீரகம், அதையெல்லாம் எப்படி எப்படிலாம் அதை நீங்க விதைக்கிறீங்கிறத சொல்லப்படுது பாருங்களேன். உளுந்தை தெளித்து சீரகத்தை தூவி முதல் தரமான கோதுமையும் தெரிந்து கொண்ட வார்கோதுமையும் கம்பையும் விதைக்கிறான் அல்லவோ. இப்படியாக விதைக்கிறீங்க. உங்களை பற்றிலாம் பைபிள் எவ்வளவு அருமையாய் சொல்லியிருக்கிறது. இவையெல்லாம் சொல்லும்போது அதற்கு தான் தேவன் உங்களை எவ்வளவு நேசிக்கிறார். உங்களுடைய அறிவு ஆற்றல் உலகத்துக்குரியதல்ல, அது தேவனுடையது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இதே ஏசாயா 28ஆம் அதிகாரத்துல 26ஆம் வசனம், அவனுடைய தேவன் அவனை நன்றாய் போதித்து அவனை உணர்த்துகிறார். ஆமாங்க, உங்களை நன்றாய் போதிக்கிற கர்த்தர். விவசாயத்தை நீங்க விடாம செய்துட்டு இருக்கீங்களா? அந்த போதனையே உங்களுக்கு தேவன் கொடுக்கிறது. வானமும் பூமியும் உண்டாக்கின தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். அந்த போதனையை கொடுத்து அதிலே உங்களை உணர்த்தி அந்த நிலத்தை எப்பெல்லாம் உங்களுக்கு பார்க்கணுங்கிற அந்த நினைவுபடுத்துகிறார். சில நேரங்கள்லாம் அதிகாலையிலே எழுந்திரிச்சு போய் அந்த நேரத்துல சில வேலைகள் பார்த்து கொண்டிருப்பீங்க. சில நேரங்கள் இந்த நேரம் வேண்டாம்னு நினைப்பீங்க. ஆனா உங்களுக்கு உணர்த்தப்பட்டு அங்க போவீங்க. ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம், நீங்க போனதுனால சரி செய்யப்படும். இப்படியாக கர்த்தர் உங்களை போதித்து உங்களை உணர்த்தி அந்த நிலத்துல விதைக்கக்கூடிய ஞானத்தையும் பலனையும் உங்களுக்கு தருகிறார். இப்படி தருகிற கர்த்தர் நஷ்டப்பட உங்களை விட மாட்டார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.